உலகெங்கும் உள்ள இறைவானியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்கா நட்சத்திர பலாபலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால் சிம்மராசியில் இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரம். ஒரு பகுதி உத்திரத்துல இருக்கு, மொத்தம் மூணும் கன்னியில இருக்கு. ஸோ உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி எல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோமே ஆனால் வாவ், ஃபென்டாஸ்டிக்கா இருக்க போகுது. ராசிநாதனையும் நட்சத்திரநாதனையும் ஒரே தன்னகத்தை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு பதினெட்டாம் தேதிக்கு மேலதான் சூரியன் கொஞ்சோண்டு வழி இழந்த தன்மையில போக போறார். அது கூட புதனோட சேர்ந்து உங்களுடைய ராசிநாதனோட சேர்ந்து இயங்க தான் போறார். ஓகே, ஸோ சிம்ம ராசியில இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் கொஞ்சம் உழைப்பின் மேன்மை உணரக்கூடிய மாதமாக இருக்கும். நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு விஷயத்தை சக்சஸ் பண்றதுக்கான அமைப்பெல்லாம் இந்த தடவை கொடு கொடுக்கும். சில பேர் வீட்டில் நோட் பண்ணி பாருங்க, ஏதாவது கடிகாரம் செல்லு விட்டு போகிறது, இல்லை வந்து டைம் அப்படியே நிற்கிறது, இல்லை டைம் மாற்றி சாப்பிட்றது, whatever it is time time சம்மந்தப்பட்டு ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்க போகுது. நிறையா பேர் வந்து இந்த மா ஏஎம்பிஎம்லாம் மாற்றி அலாரம் வைக்கிறது, இதெல்லாம் இந்த தடவை நடக்கும். இதெல்லாமே நடக்கும், எல்லாம் கிரகத்தின்குள்ளே தான் இருக்கும். ஓடாத வாட்சை பார்க்கறது, ஓடாத வாட்சுக்கு செல்லு போடுறதுன்ற மாதிரி நேரம் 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 என்று சொல்லக்கூடிய சூரியனை சுட்டக்கூடிய காரகத்துவங்கள் இயங்க போகுது. யாருக்கு? உத்திர நட்சத்திரம் சிம்மராசிக்காரர்களுக்கு. அப்படியே இப்படிக்கா வந்தீங்கன்னா மூணு பாதத்தை தன்னகத்தை வைத்திருக்கக்கூடிய இந்த புதன் வீட்டில் இருக்கக்கூடிய உத்திரமாகிய கன்னி உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா வாவ், ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. ஏற்கனவே சொன்ன மாதிரி பத்தில் குரு இருந்து பதவி பறி போகுன்ற மாதிரி கோட்லாம் இருந்தாலும் நான் உபஜயஸ்தானங்கள்ல குரு இருந்தா பெருசா ஒன்றும் பாதிக்காதுன்னு சொல்லி முடிச்சிட்டேன். ஆனால் இப்போ பதினொன்றில் குரு, பதினொன்னாம் இடத்துல லாபஸ்தானத்துல குரு வந்தா வேற என்னங்க வேணும்? எல்லாமே கொடுக்க போறாரு. மூணாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் எல்லாம் இயங்க போகிறது. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. ஏழாம் இடம் அங்கிருந்து அப்படியே வா சூப்பரா மிளற போகுது. மூணு அஞ்சு ஏழு இடங்கள் இயங்கும் போது இறையருளும் திருவருளும் பதியருளும் கிடைக்க போகுது. அது என்ன பதியருள்? ஏழாம் இடம்னாலே கணவனுக்கு மனைவி, மனைவனுக்கு கணவன் தான் இல்லையா? ஸோ இது வரைக்கும் இல்லாத கணவன் மனைவியோட ஒற்றுமை மேலோங்க போகிறது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நீங்க சொன்ன பேச்சை உங்க புருஷன்மார்கள் கேட்க போறாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நீங்க சொன்ன பேச்சை உங்க பொண்டாட்டிமார்கள் கேட்க போறாங்க. ஏழாம் இடம் இயங்க போறனால நிறைய பேருக்கு உங்களுடைய வாழ்வியலில் தேவைப்படக்கூடிய பார்ட்னர்ஷிப்பை கொண்டு வந்து கொடுக்கும். இந்த பார்ட்னர்ஷிப்ன்ற கான்செப்ட்ல தாங்க ஸ்பௌஸ்ன்ற விஷயமே வந்தது. ஏழாம் இடம் என்பது வெறும் ஸ்பௌஸ் மட்டும் இல்லை, நான் ஏற்கனவே சொல்லிட்டே இருக்கேன். தொழில் வயப்படுது, தொழில் ஒரு ஒரு வேலையை செய்யறதுக்கான உங்களுக்கு நான் எங்களுக்கு நீங்க சமூக மதிப்பீடு எல்லாமே ஏழாம் இடத்துக்குள்ள ஒரு பேக்கேஜை தான் அடங்கும். அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பாக இந்த தடவை கன்னிராசிக்காரர்களுக்கு, உத்தர நட்சத்திரம் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மேன்மை காத்திருக்கிறது. அது சும்மாலாம் சொல்ல முடியலங்க. நிறைய பேருக்கு இடமாற்றம், வண்டி மாற்றம், வாகன மாற்றம் இதெல்லாம் நடக்கும். ஹெல்த் பத்தியான ஒரு அக்கறை, ஆரோக்கியம் மேம்படக்கூடிய, கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய காலம். மூன்றாம் இடத்திற்கு பார்வை, ஐந்தாம் இடத்திற்கு பார்வை, ஏழாம் இடத்திற்கு பார்வைன்றது நிறைய கம்யூனிகேஷன் இன்க்ரீஸ் பண்ணும். நிறைய டிராவல் பண்ணுவீங்க. அதன் மூலமாக ஒரு அனுகூலம், அதன் மூலமாக ஒரு அனுசரணை எல்லாம் கிடைக்க போகுது. இந்த ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடமே காலபுருஷனுடைய பத்தாம் வீடுங்க. பா சொல்லவே முடியல. வேலை சார்ந்து நீங்கள் பட்ட அத்தனை கஷ்டத்துல இருந்தும் வெளியில வந்து இந்தா இந்தா இந்தான்னு உங்களுக்கான வேலைகள் எல்லாம் டக்கு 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 நடப்பதற்கான வாய்ப்பை கண்டிப்பாக பிரபஞ்சம் கொடுப்பதற்கான நேரம் உருவாகி விட்டது இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியில இருந்து அப்படின்னு தான் சொல்லுவேன். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒரு விஷயம், நட்சத்திரநாதன் கொஞ்சம் வலுவிழந்து இருப்பதனால் ஆஹ் கூடவே செவ்வாய் கூடவே வந்து ராசிநாதன் இருக்கும்போது ஓரளவுக்கு பேச்சப் ஒர்க்லாம் பண்ணிடுவாங்க. இருந்தாலுமே ஆஹ் கொஞ்சம் ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா அங்கேருந்து சனியுடைய பார்வை வேற. முதல் பதினெட்டு தேதிக்கு கண்டிப்பாக சனி சூரியனுடைய பார்வை அப்படின்றது கொஞ்சம் ஒரு மாதிரி ஹெல்த் ரீதியான சில ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது, எல்லா விஷயமும் கொஞ்சம் டிலேவாக நடக்கிறது, வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு சண்டை செஞ்சு சாரி சண்டை சச்சரவு நடக்கிறது, கலவரமாகவே வீடு போகுதுன்ற மாதிரி இருக்குல்ல, அமைதியாக போகிறதுன்ற மாதிரி சில சில விளைவுகளை முதல் பதினெட்டு நாட்களுக்கு கொடுக்கும். அடுத்த பதினெட்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்க போகுது. ஸோ நிறைய நம்பிக்கைகள், நிறைய சந்தோஷங்கள் மேலே உங்கக்கூடிய காலமாக இருக்குது. ட்ராவல் பண்ண மூணாம் இடமே ஷார்ட் ட்ராவல் நிறைய பண்ண போறீங்க. நிறைய வந்து குரு இந்த தடவை உங்களுக்கு பயங்கரமாக ப்ளஸ் பண்ண போறார். குரு அதிச்சார பயிற்சி யாருக்கு சூப்பராக இருக்கும் நான் சொல்லிட்டே இருக்கிற மாதிரி இந்த தடவை மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் கடக ராசிக்கும் விருச்சிக ராசிக்கும் மகர ராசிக்கும் அல்டிமேட்டாக இருக்க போகுது. அந்த வகையில வேற லெவல் மாஸ் காட்டுறதுக்காக நேரம் தயாராகி விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ரொம்ப நல்லா இருக்குங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. கவலையெல்லாம் பறந்தோடக்கூடிய காலகட்டம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் பேச மாட்டாங்களான்னு ஏங்கினவங்க எல்லாம் பேசுறதுக்கான வாய்ப்பெல்லாம் வந்து சேரப்போகிறது. ஆஹ் குடும்பமா உட்காந்து ஒற்றுமையா இருக்கிறதுக்கான அமைப்பெல்லாம் இந்த தடவை கூடி வரப்போகுது. பதினெட்டாம் தேதிக்கு மேல ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க நேரம். ஆஹ் நிறைய நல்லவைகள் எல்லாம் உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம். மெயின் விஷயம் என்னன்னா வியாபார வெற்றி, தொழிலின் மேன்மை, தொழிலில் இருந்த பிரச்சனை எல்லாம் சரியா வருது. பணம் வர்ற இடத்துல இந்த தடையெல்லாம் அப்படியே சரியாகி பணம் காசுல ஒரு ஒரு தன்னிறைவு அடைதல், இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு சேமிப்பு பற்றி எண்ணம் மேலோங்குதல், கடன் அடையே போயிட்டே இருக்க விஷயம்லாம் தாண்டி கடன் அடைவதற்கான ஒரு வாய்ப்புகள் உருவாதல், நிறைய பேருக்கு வந்து சிறு சிறு செலவுகள் எட்டி பார்த்தல், உடல் ரீதியான சில சில செலவுகள் வந்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குதல். கொஞ்சம் அவங்க வீட்டில் கொஞ்சம் ஓல்டு இருக்காங்க, மீன்ஸ் கொஞ்சம் வயதானவர்கள் இருக்காருன்னா அவர்களுக்கு பராமரிப்புக்கு சில செலவு, ஏன்னா சனி எல்லாம் அதை தான் இண்டிகேட் பண்ணுன்ற போது அவர்களுடைய மருத்துவ செலவிற்காக சில விஷயங்களை மேற்கொள்ளுதல் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் இந்த மாதம் பதினெட்டு நாட்கள் முதல் இப்படியும் அடுத்த பதினெட்டு நாட்கள் இன்பங்களை எல்லாம் அள்ளி கொண்டு வரக்கூடிய காரணியாகவும் வளர காத்திருக்கிறது இந்த தடவை கன்னிராசினியர்களுக்கு. ஓகே, இங்க படிக்கிற கன்னிராசி குழந்தைங்களா இருந்தா சூப்பரா படிக்க போறீங்க. அறிவு மேலோங்க போகிறது, வித்யாஸ்தானம் வலிக்கிறது, ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆஹ் நிறைய சிந்தனை அதிகரிக்க போகிறது, கிரியேட்டிவிட்டி, ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள்லாம் கற்றுக்கிட்டு அதன் மூலமா இது வரைக்கும் மேக்ஸே வரல சயின்ஸே வரலன்னு சொன்ன பிள்ளைங்களாம் அப்படி உட்காந்து போட்டு அதுக்கான நல்ல டீச்சர் கிடைக்கிறது. குரு உட்காந்து பதினோராம் இடத்துல அமையும் போது லாபம் எல்லாம் வாத்தியார் மூலமா கிடைச்சி நல்ல டியூஷனுக்கு டீச்சர் கிடைக்கிறது, இல்லை டீச்சர் சொல்லி கொடுக்கறது புரிஞ்சுக்கிறது அப்படின்ற தன்மைக்குள் போந்து குழந்தைகள்லாம் சூப்பராக படிக்க போறாங்க. அதே பருவ வயதை எட்டிய கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்தர நட்சத்திரக்கார குழந்தைகள் ரொம்ப அல்டிமேட்டாக ஷார்ப் மைண்டடாக இருக்க போறீங்க. ஸோ அதனால அதுவே சூப்பராக இருக்க போகுது. ஓகே, நீங்க அப்படியே இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய உத்திர நட்சத்திரக்காரர்களாக இருந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்க போகிறது, சேமிப்பு உயரப் போகிறது, செல்வாக்கு சொல்வாக்கு எல்லாமே இன்க்ரீஸ் ஆக போகுது, தொட்டவை எல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. கால் சம்பந்தப்பட்ட வலியில் மட்டும் கவனம் தேவை. ஓகே, நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்கள் உத்திர நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் நம்ம என்ன சொன்ன அத்துணை பலனும் உங்களுக்கே உங்களுக்கு தான் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஓகே, ரொம்பலாம் போட்டு அழட்டிக்காதீங்க. பதினெட்டாம் தேதி வரைக்கும் தான், அதுக்கப்புறம் எல்லாம் சரியா போயிடும். அப்படியே ஸ்வயம் நம்ம என்ன பண்ண போறோம், சூரியனை இங்கே பக்கம் அமுச்சு விட்டுற போறோம். சனி சூரியன் பார்வை இருக்க போறது இல்லை. நட்சத்திரநாதன் சேஃபா புதனோடையும் ராசநாதனோடு இருக்கும்போது நான் இருக்கேன் மாப்பிள்ளை, ஏன் கவலைப்படுறேன்ற மாதிரி. ஏற்கனவே புதன் சூரியன் இப்படி சூரியனை பார்த்து வியந்து கொண்டே இருக்கக்கூடிய ஆளாகத்தான் புதன் வர்ணிக்கப்படுகிறார். ஓகே, அதை தான் நம்ம புத ஆதித்ய யோகம்லாம் சொல்லுவோம். பத்தாவதுக்கு செவ்வாய் வேற அங்கே உட்காந்துருக்காரு. ஸோ பெருசாலாம் கவலைப்பட வேணாம். பதினெட்டாம் தேதிக்கு ஒரு ஸ்பீடு ஆக இயங்க ஆரம்பிச்சிருவீங்க. நிறைய இளைய சகோதரம், இளைய சகோதரி, சகோதரத்துவத்தோட ஒரு இணக்கமான வருதல், இந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்பெல்லாம் உங்களுக்கு உருவாக்குறதுக்கான வாய்ப்பு கிரியேட் ஆகி கொடுக்கும். ஸோ நல்லா இருக்கு, கவலைப்பட வேணாம். பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அப்படியே சூப்பராக கெத்த காலர் தூக்கி விட்டு அமைப்பு நடக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உருவாகிவிடும். அறுபது வயது தாண்டிய உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு வயிற்று உபாதை, கழிவுகள் போகிற இடத்துல பிரச்சனை வர்றது, சில பேருக்கு சில பேருக்கு ஏதாவது மூலம் மாதிரியான சில விளைவுகள் வர்றது, கொஞ்சம் ஹீட் அதிகரிக்கிறது, ஒற்றை தலைவலி வருது, மைக்ரைன் மாதிரி சில விஷயங்கள் வருதுன்ற மாதிரி கொஞ்சம் உடல் சார்ந்த உஷ்ணங்கள் மூலமாக வரக்கூடிய இதுவும், பெண்களுக்கு இந்த பிசிஓடி பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகளும், இல்லை கொஞ்சம் லேடி டாக்டர் பார்க்கறதுக்கான வாய்ப்புகளும் உருவாகலாம். டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய நாட்டல் ஹாரோஸ்கோப்பில் சுக்கிரன் எங்கே இருக்கான்ற தன்மையை பொறுத்து. இது வந்து கொஞ்சம் பொது பலன் தான். ஓகே, இந்த தடவை எல்லா நல்லவைகளும் கை கூடுவதற்கு என்ன மாதிரியான தெய்வ வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும் என்றால் கண்டிப்பாக ஸ்ரீமன் நாராயண வழிபாடு, அதோட சேர்ந்து சக்கரத்தாழ்வார் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும். ஒரு கோவிலுக்கு போனீங்கன்னா கண்டிப்பாக சக்கரத்தாழ்வார் இருப்பார், நரசிம்மருக்கு பின்னாடி இருப்பார், நரசிம்மரோடு இருப்பார், சில சமயம் தனியாக வைத்திருப்பார்கள். அந்த சக்கரத்தாழ்வாரை போய் ஒரு தடவை சுற்றிட்டு வாங்க, இல்லை போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்க. முடியும்னா ட்ரிபிள் கேன்ல இருக்கிற பார்த்தசாரதியை போய் ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. சென்னை ஊர் மக்களாக இருந்தாங்க. வேற ஊர்ல இருக்கீங்கன்னா உங்க ஊர்ல இருக்கக்கூடிய பெருமாளை வழிபட்டு அங்கே இருக்கக்கூடிய சக்கரத்தாழ்வாரை வழிபட்டு விட்டு தாமரை பூ கொடுத்து சில விஷயங்களை பண்ணிட்டு வந்தீங்கன்னா தேவையில்லாமல் பண விரயமாதிலிருந்து தடுக்கிறதுக்கான வழிமுறைகளை கண்டிப்பாக அது உங்களுக்கு காட்டி கொடுக்கும். இந்த தடவை உத்திர நட்சத்திரக்காரர்கள் கண்ணில் என்ன படும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நிறைய உத்திர நட்சத்திரக்காரர்கள் மான் கண்ணில் படும். மான் பட்டதுன்னா சொல்லுங்க. நிறைய மான் பார்க்கறது, மான் சம்மந்தப்பட்ட இமேஜ் தெரியறது, மானோட ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி வர்றது, திறக்கும் போதே ஒரு மான் சிம்பிள் படுறதுல யாராவது உங்களுக்கு மான் கிஃப்ட் கொடுக்குறது, மாதிரி உத்திர நட்சத்திரக்காரங்க மானோடு இந்த தடவை சம்மந்தப்படக்கூடிய அமைப்பெல்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் பட்டதுன்னா கண்டிப்பாக மான் மாதிரி துள்ளி ஓட போறீங்க. லைஃப் அப்படியே நிற்க போறது இல்லை, ஜாலியாக இருக்க போறீங்க, ஹாப்பியாக இருக்க போறீங்கன்ற மாதிரியான சமுக்கைகளை பிரபஞ்சம் காட்டுவதற்காகத்தான் இந்த மான் அப்படின்ற ஒரு சமிக்கைகளை உங்களுக்கு கண்ணில் காட்டும். ஓகே, மற்றபடி சூப்பராக இருக்க போது உத்திர நட்சத்திரக்காரர்கள் இந்த உச்சாணி கும்பல தான் போய் உட்கார போறீங்க. எண்ணியதெல்லாம் ஈடேறக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த அக்டோபர் மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது.